தேசிய குருதி ஏற்ற மசோதா, அதாவது தேசிய இரத்த மாற்றம் மசோதா, இங்கிலீஷில் National Blood Transfusion Bill. இந்த மசோதா பார்லிமெண்ட்லேயும் ராஜ்யசபாலையும் 6ஆம் தேதி டிசம்பர் தாக்கல் செய்யப்பட்டது. தன்னார்வ இரத்த தான கொடையாளிகளை பாதுகாப்பான இரத்த மாற்றத்திற்கான இந்த மசோதா நாட்டில் உள்ள அனைத்து இடங்களில் உள்ள இரத்த தானம் செய்வோரை ஒருங்கிணைக்க உதவும். தற்போது FIBDO (Federation of Indian Blood Donors Organisation) இந்த நற்செயலை https://fibdo.org போன்ற இணைப்பு மூலம் உருவாக்கியுள்ளது. இதன் மூலம் தன்னார்வ இரத்த தான கொடையாளிகள், குழுக்கள், குழுமங்கள், கம்பெனிகள் பதிவு செய்யலாம். மேலும் இரத்த தான விழிப்புணர்வு போன்றவற்றுக்கும் பதிவு செய்யலாம்.